வணக்கம். இப்போ நம்ம வந்து சில்வர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அசட்டாக யூஸ் பண்ணுறத பற்றி நம்ம வந்து பேச போகிறோம், ரைட்? ஸோ சில்வரும் வந்து நம்ம ஒரு ஒரு ஆபரணம் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், ரைட்? அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு வந்து முக்கியமானது என்னென்னா, அதுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் வந்து அதிகமானது. இப்போ யூஸ் பண்ணுறது ஆபரணமோ இல்லை சில்வர் செயினோ இல்லை அந்த மாதிரி போடுறத விட வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுறது தான் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து சோலார் செல்ஸில் வந்து ஃபோட்டோவோல்டைக் செல்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இப்போ அதில் வந்து நிறைய சில்வருடைய தேவைகள் இருக்குது. இவி இவி பேட்ரிஸில் வந்து அதனுடைய தேவைகள் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு ஆர் டிஃபென்ஸில் இந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு வந்து சமீப காலமாக வந்து நிறைய த அதிகமான தேவைகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் சப்ளை அதனுடைய வந்து நம்ம மைன் பண்ணுறது வந்து கம்மியாகவே இருக்குது. லைக் இதுக்கு இந்த ச டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ஈடு கொடுக்குற மாதிரி இன்றைக்கி சில்வர் இல்லை. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு சில்வர் வந்து ஒரு ஏற்றத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து நம்ம சில்வர் கோல்டு ரெண்டுத்தையும் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி எப்படின்னு பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன்ஸில் வந்து பார்க்கும்போது வந்து நமக்கு தெரியும் வந்து கோல்டு வந்து இது வரைக்கும் ஒரு nine to ten percent returns கொடுத்துருக்கு இந்த past you know twenty thirty இயர்ஸில் வந்து நம்ம பார்க்கும்போது. அது வந்து அகெயின் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பாதுகாப்பான அசெட்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஹேவன் அசெட்னு சொல்லுவோம் கோல்டை வந்து. அதே இது வந்து சில்வரை பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பயங்கர வாலட்டைலாக இருக்கும், ஏற்ற இறக்கத்தோட இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுவும் வந்து கொஞ்சம் கோல்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து கோல்டை விட கொஞ்சம் கம்மியானதாகவே இருக்கும், ரைட்? சப்ளை டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ஆனதாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து எப்படி வந்து நம்ம எங்கே எப்படிலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னாக்க, நம்ம வந்து அதை வந்து சில்வர் ஆபரணமாக வந்து நம்ம வாங்கிக்கலாம், சில்வர் காயின்ஸாக வந்து வாங்கிக்கலாம், ஆர் சில்வர் ஆர்னமெண்ட்ஸாக வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இடிஎஃபாக வந்து வாங்கலாம், silver etf. அப்புறம் வந்து சில்வர் ஃபண்டு அது வழியாக வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க இப்போ வந்து கமாடிட்டின்னு சொல்லுவோம், கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் வந்து நம்ம வந்து சில்வர் வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னலில் வந்து நம்ம வாங்கலாம். அப்புறம் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் மைனிங் கம்பெனிஸ் இருக்குல்ல, அது மூலியமாகவும் வந்து நம்ம வந்து சில்வரை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்க அது இன்னும் ஹைஸை வந்து தொடலை. லைக் வந்து ஒரு டுவெண்ட்டி லெவன் டுவெண்ட்டி டுவெலில் இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட்டாக வந்து நமக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து சில்வர் வந்து அந்த ஸ்டேஜையே இன்னும் தொடலை. அந்த பீக் நம்ம சொல்லுவோம்ல, இது வரைக்கும் வந்து அது தொடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் கோல்டு ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நார்மலாக வந்து இவ்வளோ ounce of silver is equal to gold அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஐம்பது டு அறுபது times of the silver value வந்து கோல்டுன்னு அப்படின்னு இருக்கும். இன்றைக்கி அது வந்து இன்றைக்கி எயிட்டி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து ஏன்னா because gold ஏறுனதுனால சில்வர் வந்து அதுக்கு பேசப் பண்ணுறதுக்காக வந்து சில்வரும் வந்து நமக்கு இன்றைக்கி ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து கோல்டை மாதிரி நம்ம வந்து சில்வரை வந்து நம்ம நினச்சிடக்கூடாது. ஏன்னா கோல்டு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அது பாதுகாப்பான இதுக்காக வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி வார் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்காக வாங்குவாங்க. சில்வர் அப்படி கிடையாது. சில்வர் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம வந்து மோஸ்ட்லி இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்காக தான் வந்து நம்ம வந்து ஐம்பது அறுபது சதவீதம் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்காக வந்து பயன்படுத்துகிறாங்கங்கும் போது நம்ம அதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து இப்போ வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாகிடுச்சு, ஒரு எக்கனாமி டவுன் ஆகும்போது, இண்டஸ்ட்ரீஸ் டவுன் ஆகும்போது சில்வருடைய ரிக்குவயர்மெண்ட்டும் வந்து நமக்கு வந்து டெஃபினட்டாக டவுன் ஆகுங்கும்போது அது வந்து வீழ்ச்சி வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். அதை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்க்கணும். பட் அதே சமயத்தில் வந்து இந்த newer technologies like E V or இந்த மாதிரியான சோலார் ரிலேட்டட் ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக வரும்போது இதனோட ஏற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க அதில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாங்கன்னாக்க அதில் வந்து நல்லா வந்து ரிட்டர்ன்ஸை வந்து ஈட்ட முடியும். இதில் வந்து என்ன வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னாக்க, நம்ம வந்து ஓகே இன்றைக்கி சில்வர் ஏறுதேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம வந்து சில்வரில் வந்து முதலீடு பண்ணக்கூடாது, ரைட்? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ வந்து சில்வர் கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்லி கோரிலேட்டட் ரெண்டுமே. ஸோ இப்போ கோல்டு ஏறும்போது சில்வரும் ஏறும், கோல்டு இறங்கும்போது சில்வரும் இறங்கும். ஸோ அதனால் வந்து அதை வந்து ஒரு கான்ட்ராஸ்டிங் ஒரு அசெட் அலோகேஷனாக வந்து நம்ம வந்து கருதக்கூடாது. அதேமாரி வந்து இந்த கமாடிட்டியாக வந்து நம்ம சில்வரை வந்து ட்ரேட் பண்ணும்போது, நம்ம வந்து ஃப்யூச்சர்ஸில் வந்து போடும்போது நம்ம ஸ்பெக்குலேட் பண்ணி அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது நம்ம. அதேமாரி வந்து நிறையாவும் வந்து எக்கச்சக்கமாகவும் வந்து ஓவராகவும் நம்ம வந்து வாங்கிட்டு அந்த அசெட்டை வந்து எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நம்ம கிராஜுவலாக வந்து நம்ம அதை வந்து கண்காணித்து பண்ணோன்னாக்க அந்த அசெட் கிளாஸ் வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.